Hi guys, welcome to AVM BIRDS BREEDER. February 25th தான் இந்த வீடியோ ஷூட் பண்ணுறோம். மல்லி செடி வந்து மொட்டை மாடியில் வச்சுருக்கோம். இல்லை ஓரளவுக்கு பூத்து எல்லாம் முடிச்சிச்சு. அதனால் இன்றைக்கி வந்து ப்ரூனிங் பண்ணிடலான்ட்டு, கவாத்து பண்ணி விட்டுலான்ட்டு அந்த வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி கவாத்து பண்ணுறோன்ட்டு. இங்கே ஒவ்வொரு டைமும் வந்து மல்லிகைப்பூ வந்து பூத்து முடிச்சதுக்கப்புறம் இது மாதிரி ப்ரூனிங் கவாத்து பண்ணிட்டீங்கன்னா நியூ பிரான்ச்சஸ் புதிய கிளைகள் வரும். துளிர் விட்டு புதிய கிளைகள் வந்துச்சுன்னா மொட்டு உங்களுக்கு வச்சு மறுபடியும் பூ பூக்கும். அப்படியே விட்டுட்டிங்கன்னா செடி வந்து மேலே மேலே வளரும் தவிர்த்து மறுபடியும் வந்து மொட்டு வச்சு பூ பூக்காது. செடி வந்து ஹைட்டாக தான் வளரும் தவிர்த்து அதில் வந்து மகசூல் நம்மளுக்கு வராது எதுவுமே. எந்த செடியாக இருந்தாலும் சரி, பூ செடியாக இருந்தாலும் சரி, காய் செடியாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து ப்ரூனிங் வந்து அடிக்கடி பண்ணணும். அப்போ தான் வந்து அந்த செடியோட வளர்ச்சி வந்து நல்லாயிருக்கும். செடி வந்து பறந்து விரிஞ்சு வளரும். ப்ரூனிங்கே எதுவுமே பண்ணலன்னா அப்படியே நேராக ஹைட்டாக தான் போயினே இருக்கும். ப்ரூனிங் பண்ணுறது என்கிட்ட சிசர் தான் இருக்குது. இப்போ நிறைய டூல்ஸ்லாம் வந்திருக்கு. இங்கே வந்து டூல்ஸ் வாங்குறதுனா வாங்கிக்கலாம். சிசரில் கட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் நம்மளுக்கு. கொஞ்சம் ஹார்டாக இருக்கிறதால கொஞ்சம் வந்து நம்மளுக்கு வந்து விரல்களெல்லாம் கொஞ்சம் வலிக்கும் இதை கட் பண்ணுறதால. இதுக்குன்னே இருக்க டூல்ஸ் வாங்கினீங்கன்னா ஷார்ப்னஸாக இருக்கும், நல்லா ஷார்ப்பாக இருக்கும், நல்லா கட் ஆகிடும், டக்கு டக்குன்னு உங்களுக்கு கட் ஆகும். ஸோ அது வந்து நிறைய செடிகள் இருக்கவங்கக்கிட்ட இருக்கும் கண்டிப்பாக. இந்த மாதிரி வந்து ஒரு செடி ரெண்டு செடி வச்சுருக்கவங்கக்கிட்ட இருக்காது, வாங்க மாட்டாங்க.
வீடியோவில் பாருங்கள், செடிங்களை வந்து எந்த அளவுக்கு வந்து pruning பண்ணி விட்டுருக்குன்ட்டு ஃபுல்லாக வந்து கட் பண்ணி விட்டுடணும். இது மாதிரி நீங்கள் கட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா வித்தின் 1 வீக்கில் வந்து உங்களுக்கு நல்லா நியூ பிரான்ச்சஸ் வந்துடும். சூப்பராக துளிர் விட்டு புதிய கிளைகள் வந்துடும். அந்த வீடியோ வந்து வித்தின் 1 வீக்கில் நான் வந்துச்சுன்னா கரெக்டாக வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணி விட்றேன். பாருங்கள், நம்ம தொடர்ந்து நம்ம சேனல் பார்க்குறவங்க கண்டிப்பாக தெரியும், நம்ம அடிக்கடி போட்டுன்னு இருக்கோம். Thanks for வாட்சிங் guys.